ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகள் ஏழு பேரை விடுவிப்பது தொடர்பாக அரசியல் சாசனத்தின்படி நேர்மையான முடிவு எடுக்கப்படும் என ஆளுநர் மாளிகை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராஜீவ் கொலை வழக்கு குற்றவாளிகள் ஏழு பேரை விடுவிப்பது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகத்தின் ஆலோசனையை பெற அனுப்பப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் வெளியான செய்தி தவறு என குறிப்பிட்டுள்ளது. சில ஊடகங்கள் யூகத்தின் அடிப்படையில் ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகளை விடுவிப்பது தொடர்பாக விவாதங்கள் நடத்தி வருவதை அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பாக எவ்வித அறிக்கையும் மத்திய அரசுக்கு அனுப்பப்படவில்லை எனவும் தெளிவுபடுத்தியிருக்கிறது. இந்த வழக்கானது மிகவும் சிக்கலானது மட்டுமின்றி அரசியல் சாசனம், சட்டம், நிர்வாக ரீதியில் அணுகக்கூடிய வழக்கு எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த உத்தரவின்படி தமிழக அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பான கோப்புகள் செப்டம்பர் பதினான்கில் தான் ஆளுநர் மாளிகைக்கு வந்தடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தேவையான ஆலோசனைகளை தேவையான நபர்களிடம் உரிய நேரத்தில் பெறப்படும் எனவும் அரசியல் சாசனத்தின்படி நேர்மையான மற்றும் நியாயமான முறையில் உரிய முடிவு எடுக்கப்படும் எனவும் விளக்கமளித்திருக்கிறது.